வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு முருங்கை இலையில் வறை செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல என்னென்னு காட்டுறேன். முருங்கை Ilai நான் ஒரு கட்டு எடுத்திருக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதில் பாதி காணும். கருவேப்பிலை, இது கூனிறால், இதை நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த இலையில் போட்டு வறுக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் 4, செத்தல் மிளகாய் ஒரு 5 எடுக்க காணும். உப்பு, எண்ணெய், இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன் வாங்க. இதோட தேங்காய் பூவும் 4 மேசக்கரண்டி போடணும். முதல்ல இந்த இலையை உருவி உருவி இந்த காம்புலேருந்து உருவி உருவி எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு போடணும். இப்படி இப்போ இலையெல்லாம் நல்லா உருவி எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ இதை நான் 3 தரம் தண்ணீரை நல்லா கழுவி எடுக்க போகிறேன். கழுவி போட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்கணும். கழுவி கொண்டு வார முதல். இப்போ நான் முருங்கையிலே நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன். இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ நான் இதை நல்லா வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே உப்பு அரை டீஸ்பூன், தேங்காய் பூ 4 மேசக்கரண்டி, தேங்காய் பூ கூட போட்டால் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் 4 நான் வெட்டி வச்சுருந்தேன், அதை போடுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கொள்ளணும் முதல்.
ஒரு விருப்பமெண்டா மிளகாத்தூளும் போடலாம். சரி, இப்போ இதை எப்படி வறுத்து எடுக்கிறேன்ட்டு காட்டுறேன் வாங்க. முதல்ல அடுப்பில் சட்டியை வச்சுட்டு சட்டி கொஞ்சம் சூடாகினோன்னே 2 மேசக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகிட்டுது. இப்போ நான் செத்தல் மிளகாய் போடுறேன், கருவேப்பிலை, இப்போ கழுவி வச்ச இறால் கருவாடை போடுறேன். இது நல்லா கழுவி எடுக்கணும், ஏன்னா இதில் மண் இருக்கும். இதை போடுறேன். அடுத்தது நான் வெங்காயத்தை போடுறேன். நெருப்பை நல்லா குறைச்சி வச்சு கொள்ளணும். எல்லாம் சேர்ந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் வறுத்தெடுப்போம். இது இப்போ நல்லா வதங்கிட்டுது. இதுக்குள்ளே நான் இப்போ முருங்கை இலையை போடுறேன். முருங்கையில போட்ட பிறகு ஒரு 3 நிமிஷம் வறுத்து நல்லா வறுத்து எடுக்க சரியாக இருக்கும்.
இப்போ வறுத்துட்டு இறக்குற நேரம் நான் காட்டுறேன். இப்போ கீரை நல்லா வறுந்துட்டுது. இப்போ நான் இறக்க போகிறேன். முருங்கைக்கீரை வறுத்தெடுத்தாச்சுது. இது நல்ல சத்தாகவும் சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.